நல்ல நோக்கத்தோடு இந்த சிறப்பு முகாமை கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது ஆனால் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை முகாமுக்கு சென்று பார்த்திருக்க வாய்ப்பு கிடையாது பிறகு அவர் மகன் இந்த சிறப்பு போய் சென்றிருக்க வாய்ப்பு கிடையாது ஆனால் சிறையினுடைய கொடுமை என்ன சிறை எப்படியெல்லாம் ஒரு மனிதரை சிதைக்கும் என்று மரியாதைக்குரிய ஐயா கலைஞருக்கும் தெரியும் ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுக்க கலைஞர் அவருடைய மகன் ஸ்டாலினுக்கு ஒரு கண்காட்சி வச்சாங்க புகைப்பட கண்காட்சி அந்த கண்காட்சியில ஒரு கீழே படுத்திருப்பாரு அவர் கையை பிடிச்சுக்கிட்டு ஒரு காவலர் மிதிக்கிற மாதிரி மசாஜ் சென்டர்ல வந்து மசாஜ் பண்றாங்க நினைச்சேன் முதல்ல பார்த்த உடனே அப்புறம் ஸ்டாலின் மிஸ் இருக்கும் போது போலீஸ் மிதிச்ச போட்டாவான் போலீஸ் மிதித்தாச்சு தமிழ்நாடு முழுக்க வச்ச உங்களுக்கு சிறையின் வதை கொடுமை தெரியும் அப்படி தெரிஞ்ச ஆண்டுகள் ஜெயிலிலிருந்து வெளியே வந்த ஒருத்தனை ரெண்டு வருஷமா முடக்கி வச்சிருக்கீங்களா குறைந்தபட்ச மனித நேயமோ அரசு குறைந்தபட்ச மனித நேயமும் குறைந்தபட்ச இரக்கமோ குறைந்தபட்ச அறமோ மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இல்லை என்று தான் தோன்றுகிறது நான் சிறைத்துறை அதிகாரிகளையோ காவல்துறை அதிகாரிகளையோ குறை சொல்ல முடியாது உண்மையிலே அவங்க பாவம் அவங்க நம்மகிட்ட சொல்றது எங்கள் எங்களுக்கு இவங்களை வந்து இவ்வளவு சித்திரவதைப்படுத்தணும் ஒரு பத்து குபத்து ரூம்ல நூறு காவலர்கள் மத்தியில ச உடை மாத்த வைக்கணும் ஒரு நடைபயிற்சி பண்ண கூட இடமில்லாத இடத்துல வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் கூட தோண உண்மையிலேயே இந்த சிறை நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து நாம போராடியதை விட மோகன்ராம் என்கிற சிறை அதிகாரி போராடினார் அவருக்கு என்னுடைய ராயல் சல்யூட் அவர் போராடியதற்காக இன்றைக்கு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டு ஆண்டுகள் அவர் பணிநீக்கம் செய்யப்பட்டாலும் நாம் தமிழகத்தின் ஆட்சி வருகிற பொழுது தமிழ்நாடு சிறைத்துறை கண்காணிப்பாளராக அவர் மாற்றப்படுவார் மாற்றப்படுவார் அவரை பார்த்து அதிகாரம் தேடிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து நல்ல அதிகாரி எப்படி தேர்ந்தெடுக்கிறது எவெல்லாம் திமுக ஆட்சி எதிர்த்து சஸ்பெண்ட் ஆகிறாரோ அவன் நல்ல அதிகாரி நீங்க ஓய்வு ஐயா சகாயம் சீமான் அண்ணன் அவர் தலைமை கூட வாய்ப்பு இருக்கிறது ஓய்வு பெற்றுக்கலாம் ஐயா சைலேந்திர பாபு ஓய்வு பெற்றுக்கலாம் யார் யாரெல்லாம் நேர்மையாக இருந்து ஓய்வு பெற்றார்களோ சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களோ டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்களோ நாங்கள் ஒண்ணும் பல்லு முடிஞ்சி பல்வேறு சிங்க சஸ்பெண்ட் போடுற ஆட்சி கிடையாது எங்க அண்ணாச்சி செல் லைட்டை சுட்டுக்கொண்டு சைலேஷ்குமார் யாதவ யாதவையோ கவில்குமார் சரத்கரையோ கொண்டு போய் ஆட்சியில் பதவியில் வைக்கிற ஆட்சிக்கரை எங்கள் ஆட்சி நேர்மையான அதிகாரிகள் ஊழலை தடுப்பதற்காக லஞ்சத்தை ஒழிப்பதற்காக காட்டு மன கொள்ளை தடுப்பதற்காக கனிம மன கொள்ளை தடுப்பதற்காக யாரெல்லாம் போராடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களோ டிஸ்மி செய்யப்பட்டாரோ அவர்களை தேர்ந்தெடுத்து எங்கள் ஆட்சி வைப்போம் எங்கள் உட்கார வைப்பான் நீ ரமணா படத்தை பார்த்துட்டே கைத்திருந்தேன்ல சீமான்னு வந்தா பதினஞ்சு ரமணா படத்தை நேரில் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படி வைப்போம் எங்க அண்ணன்மார்கள் இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இந்த ஆட்சி கெஞ்சினாலும் கதறினாலும் விடமாட்டான் அவர்கள் ஸ்டான் சாமியை பிடித்து வைத்துக்கொண்டு அவருக்கு உறிஞ்சு குழாய் கூட தரல அந்த ஸ்டான் சாமியை பிடித்து வைத்த மத்திய அரசாங்கம் பாசிச அரசாங்கம் என்றால் திமுக அரசாங்கத்துக்கு என்ன பெயர் நாற்பது கிலோ எடை குறைஞ்சு சொல்லி சாந்தனுக்கு சொல்றாங்க அண்ணன் ஜெயக்குமாருக்கு கண் பார்வை போயிருச்சு அண்ணன் ராபர்ட் பையாஸுக்கு நடக்க முடியல அண்ணன் முருகனுக்கு உடல்நல மொத்தமாக நடிவுற்றுச்சு சிறையில் முப்பத்தி ரெண்டு வருஷம் இருந்து வராத நோய் இந்த கேடு கிட்ட கேவலப்பட்ட சிறப்பு முகாம் என்ற வதை முகாமில் வருதால் திமுக அரசு காங்கிரஸுக்காக பயந்து போய் இவர்களை கொலை செய்யறதோ என்கிற அச்சமும் பயம் எங்களுக்கு வருகிறது அதனால் மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் எங்களுக்கு வர்ற சோதனையை பார்த்துக்குள்ள எங்களுக்கு தெரியும் அது எந்த சோதனை வந்தாலும் நாங்க தயங்க மாட்டோம் நாங்கள் ஒண்ணும் அரசு பண்ண வந்தா ஐயோ சொல்றாங்க அப்படி சொல்லுகிற கூட்டம் அல்ல நாங்கள் ஒன்னும் அரசு பணத்தில் சுத்துகிற முரசொலி மாறம் கிடையாது நாங்கள் ஒண்ணும் அரசு எடுத்து எங்களுக்கு வீட்டுக்கு பயன்படுத்த தயார் மாறும் கிடையாது நாங்கள் ஒன்னும் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய சிந்தில் பாலாஜி கிடையாது வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்து பாகுபோ இல்ல கே கே எஸ் எஸ் ஆரோ இல்ல தங்கம் தென்னரசுவோ இல்ல ஏவா வேணுவோ இல்லை ஜெகத் பிரச்சாரம் கிடையாது நாங்கள் ஜனநாயகத்தை நேசித்து மக்களாட்சியை நேசித்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய

புத்தக கண்காட்சி ஒரு லட்சம் புத்தகம் தள்ளிட்டு போயிருக்கலாம் இன்னொரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் ஒரு நெடுமாற புத்தகம் இன்னொரு புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம் அது எங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம் என்னைப் போன்று ஊர்ல இருந்து கிளம்பி வந்து மெடிக்கல் இருந்து மேனேஜர் ஆகி ஆகி சோனல் மேனேஜர் பப்பு பாரு அப்படின்னு சுத்தி கொண்டிருக்க நினைச்சுக்கிட்டு இருந்த இளைஞரை மாற்றி போட்ட புத்தகம் எங்களுடைய அண்ணன் சீமான் எழுதிய திருப்பி அடிப்பேன் என்ற புத்தகம் அது ஆனந்த வீடன் வெளியீடு அதுவும் புத்தக கண்காட்சியில் இருக்கு புத்தகண்காட்சிக்கு முடிஞ்சதுனால இருபத்தி இரண்டாம் தேதி முடிஞ்சது ஜனவரி புத்தக கண்காட்சி முடிஞ்சதுனால வேற வழி புத்தக கண்காட்சியில கிடைக்காது கண்டிப்பா நாம் தமிழ் கட்சிக்கான வீட்டு தான் கிடைக்கும்னு தேடி வந்திருக்காங்க எடுத்து போயிருக்காங்க வாழ்த்துக்கள் சட்டத்தின்படி எதையும் எதிர்கொள்ள தயாரிக்கும் எங்கள் எங்கள் மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல கோடி கோடியா எங்க வீட்டுல கிடைக்கல ரெய்டுன்னு சொன்னாங்க வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு அவங்க கேட்டாங்களா உங்க கணவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு எங்கள் முப்பாட்டன் முருகனை மட்டுமே அவர் வழிபடுவார் என்று மனைவி சொல்லியிருக்கிறார் அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருக்காங்க எங்க அப்பா நாத்திகவாதி என்றைக்கு வீரத்தமிழர் முன்னணி என்று எங்க ஐயா சீமானையா தொடங்கினாரோ அன்றிலிருந்து நான் முருக பக்தர் என்று என் மனைவி சொல்லியிருக்காரு அப்பா அந்த அதிகாரி சொல்லிருக்காரு கடவுள் எல்லாத்தையும் மேலந்து பாத்துக்கிட்டு இருக்காருங்கம்மா எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு அப்போ நாங்கள் நேர்மையானவர்கள் நேர்மையின்படி நிற்போம் சத்தியத்தின் படி நிற்போம் எங்கள் அண்ணன்மார்களை கூடி விரைவில் மீட்டெடுப்போம் நன்றி வணக்கம்